Mutual ஃபண்ட்ஸோட பேசிக்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்படி ஒர்க் ஆகும், என்ன மாதிரி ரீசன்ஸ்னால நம்ம பணத்தை லூஸ் பண்ணுவோம், பணம் சப்போஸ் நம்மளோட கேபிட்டல் லாஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும். நம்ம வந்து ஒரு பாட்டில் வந்து நம்ம வந்து பைசா எல்லாரும் சேர்ந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் ஒரு பானைக்குள்ளே ஆர் ஒரு உண்டியலில் வந்து நம்ம வந்து பணத்தை போட்டுக்கிட்டே வரோம் நம்ம எல்லாரும் சேர்ந்து. அந்த பணத்தை எடுத்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து கொஞ்சம் ஈக்விட்டி வாங்குவார், கோல்டு வாங்குவார், இல்லை ரியல் எஸ்டேட் வாங்குவார். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸில் அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க நம்மளோட பிஹாஃப்ல. இப்போ நீங்கள் கோல்டு வாங்குறீங்க, இன்னைக்கு ரேட் ஏழாயிரத்தி இரநூறுவா இருக்குன்னா ஒரு ஒரு வாரம் டைம்ல அது ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்ததுன்னா we are accepting that. ஏன்னா கோல்டு ரேட் இறங்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அது நோஷனல் லாஸ். இதை பார்த்து நம்ம கவலைப்படுறது இல்லையா? கோல்டு வந்து ஜீரோக்கு வந்துருமான்னு கேட்டீங்கன்னா ஜீரோக்கு வராது. அதே மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது நீங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் வந்து எடுத்துட்டு அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஃபண்ட் ஹவுஸ் ஓடிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா it is not so. அதே டைம்ல ஒரு பர்டிகுலர் கம்பெனியோ ஒரு பர்டிகுலர் செக்டரோ அந்த பர்டிகுலர் டைம்ல சரியா பர்ஃபார்ம் பண்ணலனா கூட other sectors or other stocks will do well இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து அந்த consistency of performance will by default will happen. Hi friends, happy to see you again. எங்களை பார்க்க வர first time mutual fund investors பார்த்து நாங்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல அப்படிங்கிற கொஷின் நாங்கள் கேட்டோம்னா கன்சல்டிங் வரும்போது, சார் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல இவ்வளோ நாளாக. இவ்வளோ நாளாக நாங்கள் real estate, F D or insurance policy, கோல்டுன்னு சொல்லி அந்த மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினோம். எங்களுக்கு இப்போ தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிற ஒரு ப்ராடக்டே தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் நாங்கள் பார்க்கறது உண்டு. செகண்ட் டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னாலே எங்களுக்கு ரிஸ்க், அதில் வந்து it is subject to market risk அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறனால அதெல்லாமே ரிஸ்க் ஓரியன்டான ஒரு ப்ராடக்ட்ஸ். அதே மாதிரி நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா எங்களோட பணம் பறி போயிடும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இவ்வளோ நாளாக. இந்த ஒரு ரீசனால தான் நாங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து எங்களை பார்க்க வரும்போது சொல்றது உண்டுங்க. இது எல்லாருக்குமே வந்து ஒரு காமனாக வர ஒரு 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 டவுட்டு இல்லை ஒரு தாட்டு தான் இது. எனக்கு தெரியாத இடத்துல ஒரு அன்னோன் டெரெயினில் போய் நான் எப்படி நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற அந்த தயக்கம் இருக்கும். என்னோட கேபிட்டல் பறி போயிடுமோ அப்படிங்கிற அந்த தயக்கம் இருக்கிறதுலாம் குவைட் காமன். இதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். The more you learn about one particular subject, the more confident you will be. இது நீங்கள் லேர்னிங் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த பயத்தை நீங்கள் வந்து போக்கவே முடியும். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட பேசிக்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்படி ஒர்க் ஆகும், என்ன மாதிரி ரீசன்ஸ்னால நம்ம பணத்தை லூஸ் பண்ணுவோம், பணம் சப்போஸ் நம்மளோட கேபிட்டல் லாஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற இந்த விஷயம் எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Please stay connected till the end and this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு இன்வெஸ்டிங் ஆர் பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டதுனாலோ இல்லை உங்களோட கரண்ட் போர்ட்ஃபோலியோ ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா please feel free to contact us in this number. We are happy to help you out. Let me move on to the today's content. நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவென்யூ ஆர் ரொம்ப ரிஸ்கியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவென்யூ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. But actually it is not so. நம்ம நினைக்கிற அளவுக்கு இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் இல்லை.
அதே மாதிரி ரொம்ப ரிஸ்க் அட்டாச் ஆன ஒரு அவென்யூ இல்லைங்க. இதை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்கள் அணுகணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். First of all mutual funds அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வந்து ஒரு பாட்டில் வந்து நம்ம வந்து பைசா எல்லாரும் சேர்ந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் ஒரு பானைக்குள்ளே ஆர் ஒரு உண்டியலில் வந்து நம்ம வந்து பணத்தை போட்டுக்கிட்டே வரோம் நம்ம எல்லாரும் சேர்ந்து. அந்த பணத்தை எடுத்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து கொஞ்சம் ஈக்விட்டி வாங்குவார், கோல்டு வாங்குவார், இல்லை ரியல் எஸ்டேட் வாங்குவார். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸில் அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க நம்மளோட பிஹாஃப்ல. அண்ட் ஃபண்ட் மேனேஜருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு thorough professional who is a qualified professional in this particular area. அவங்களுக்கு நிறைய டேட்டா பாயிண்ட்ஸ் இருக்கும், அவங்களுக்கு நிறைய அனலிஸ்ட் இருப்பாங்க. இது எல்லாமே professionally manage and everything is governed by SEBI. So அதனால இங்கே பொறுத்த வரைக்கும் it is very very safe area to park. ஆனால் மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும்போது ஃபண்டு கீழே இறங்கும், that is quite normal. ஆனால் பணத்தை எடுத்துட்டு ஓடிடுவாங்களா ஒரு சிட் கம்பெனி மாதிரி ஆர் ஒரு ட்ரேடிங் பண்ணுற கம்பெனி மாதிரி நம்மளோட பணம் பறி போய் நம்மளோட கேபிட்டலே லாஸ் ஆகாம ஜீரோக்கு வந்துருவான்னு கேட்டிங்கன்னா, but it it is not so. அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. மார்க்கெட்டோட ஃப்ளக்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃப்ளக்சுவேட் ஆகும். இப்போ நீங்கள் கோல்டு வாங்குறீங்க, இன்னைக்கு ரேட் ஏழாயிரத்தி இரநூறுவா இருக்குன்னா ஒரு ஒரு வாரம் டைமில் அது ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்ததுன்னா we are accepting that. ஏன்னா கோல்டு ரேட் இறங்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அது நோஷனல் லாஸ். இதை பார்த்து நம்ம கவலைப்படுறது இல்லையா? கோல்டு வந்து ஜீரோக்கு வந்துருமான்னு கேட்டிங்கன்னா ஜீரோக்கு வராது. அதே மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து எடுத்துட்டு அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஃபண்ட் ஹவுஸ் ஓடிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா it is not so. மார்க்கெட்டோட ஃபிளக்சுவேஷன் நடக்கும், பட் ஆனால் ஓவர் பாயிண்ட் ஆஃப் டைம் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிவைவ் ஆகிட போகுது. ஸோ இந்த புரிதலோட நம்ம அப்ரோச் பண்ணணும். ஏன் அது வந்து அந்த அளவுக்கு ரிஸ்க் இல்லை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பை டிஃபால்ட்டாகவே mutual funds will get diversified into multiple sectors and multiple asset classes. நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அது கொஞ்சம் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் டெட் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஈக்விட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் ரீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டைவர்சிஃபைடாக நடக்கும். ஈக்விட்டிலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் கூட it gets diversified into multiple sectors and multiple companies. So ஒரு பர்டிகுலர் செக்டார்லையோ இல்லை ஒரு பர்டிகுலர் கம்பெனிலையோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தான் concentrated risk will play role. இங்க வந்து டைவர்சிஃபைடா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நம்மளோட ரிஸ்க் வந்து கம்மியாயிடுது. அதே டைம்ல ஒரு பர்டிகுலர் கம்பெனியோ இல்லை ஒரு பர்டிகுலர் செக்டாரோ அந்த பர்டிகுலர் டைம்ல சரியா பர்ஃபார்ம் பண்ணலனா கூட other sectors or other stocks will do well இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து அந்த consistency of performance will by default will happen. Only thing நம்ம என்ன பார்க்கணும், ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு அந்த ஃபிளக்சுவேஷன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். But once we are going to stay with the fund for a longer period, now risk will get mitigated automatically. Mutual fund investments are subject to market risk ன்னு சொல்லி செபியோட டிஸ்க்ளைமர் வந்து வரதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இந்த மாதிரியான ஃப்ளக்சுவேஷன்ஸ்லாம் இருக்கும், நம்மளோட கேபிட்டல் வந்து கீழே இறங்காது அப்படிங்கிறது தெரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. Investor has to take informed decision அப்படிங்கிறதுக்காக தான் they are giving the disclaimer in all the marketing materials. அதே மாதிரி ஏன் வந்து பீப்புள் are losing மணி அப்படிங்கிறது நமக்கு தெரியணுங்க. ஃபர்ஸ்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒரு ஒன் இயர் பேக் போட்டிருந்தாரு, அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கு. எனக்கும் அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு ஓவரா எக்ஸ்பெக்ட் பண்ணி we should not invest into mutual funds. இது பார்த்தீங்கன்னா time to time it will vary. நீங்க அந்த உங்களோட ஃப்ரெண்டு வந்து எந்த டைம்ல என்ட்ரி ஆனாரு அண்ட் என்ன மாதிரியான ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாருங்கிற ஐடியா நமக்கு இருக்காது. ஆனால் அதே ஃபண்டு அதே செக்டோரல் ஃபண்டில் நம்ம போட்டாலும் இன்னைக்கு போட்டால் அதே ரிட்டர்ன்ஸ் வருமான்னு கேட்டிங்கன்னா வராது. ஏன்னா அவங்களோட என்ட்ரி பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டு, உங்களோட என்ட்ரி பாயிண்ட் டிஃப்ரெண்ட். ஸோ அதனால் நம்ம வந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை குறைச்சி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினோன்னா இது வந்து ஒரு ரிஸ்கியான ப்ராடக்டாகவே உங்களுக்கு தெரியாதுங்க. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, if you are ready to hold it for five years plus அப்படின்னா நீங்கள் டுவெல் பர்சன்டேஜ் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் mutual funds, equity based mutual ஃபண்ட்ஸ்லேருந்து. Second reason என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சூசிங் the wrong fund. நம்ம ராங்கான ஃபண்டை நம்ம சூஸ் பண்ணிட்டோம்னாலும் நம்மளுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான possibilities are very very high. நம்மளுக்கு வந்து சூசிங் the wrong fund அப்படிங்கிறது என்னன்னா செக்டாரல் ஃபண்டோ இல்லை ஹை ரிஸ்க் உள்ள ஒரு ஸ்மால் கேப்லையோ மிட் கேப்லையோ ஷார்ட் டேர்ம் கோலுக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு ஒன் இயர் டூ இயரோட கோலுக்காக. அது வந்து ஒரு ஒன் இயர்ல எனக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் பார்த்தா ஆன்லைனில் முப்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்க ஒரு ஸ்மால் கேப்பு, அதே மாதிரி எனக்கு ரிட்டர்ன்ஸ் வருங்கிற எக்ஸ்பெக்டேஷனோட நீங்கள் வந்து உங்களோட ஷார்ட் டேர்ம் கோலுக்கு நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான possibilities are very very high. நான் அதுதான் முன்னாடியே சொன்னேன், உங்களோட லாங் டேர்ம் கோலுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பிரச்சனை இருக்காது. ஷார்ட் டேர்ம் கோலுக்கு equity based investment is not the right fit. இதை புரிஞ்சுட்டு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ரிஸ்க் வந்து ரொம்ப மினிமலாக இருக்கும். தேர்ட் ரீசன் ஏன் வந்து லாஸ் ஆகலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் ரிசர்ச். யாராவது ஒருத்தங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஃபண்டுக்குள்ள நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஷார்ட் டேர்ம்ல வந்து கேபிட்டல் லாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி. ஒரு ஃபண்டை பத்தி இல்லை அந்த செக்டாரை பத்தி உங்களுக்கு ரிசர்ச் பண்ண தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து தாராளமா தனியா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் நாடி அவரோட ஹெல்ப் எடுத்துட்டு அவரோட கன்சல்டேஷன் எடுத்துட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ஸ்மார்ட்டர் வேயா இருக்குங்க. இப்போ நம்ம என்னெல்லாம் ரீசனால நம்ம வந்து லூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்த்தோம். எதெல்லாம் பண்ணினா நம்மளோட ஸ்ட்ராட்டஜி நம்ம ஃபாலோ பண்ணா நம்மளுக்கு லாஸ் வராம இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ ஒன் பை ஒன்னா எக்ஸ்பிளைன் பண்றேன். First thing, understanding your goals. கோலை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஷார்ட் டேர்ம்னா உங்களுக்கு டெட் ஃபண்ட்ஸ் மாதிரியான ப்ராடக்ட் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னா hybrid funds, five years and above உள்ள கோலுக்கு வந்து நீங்கள் ஈக்விட்டி பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ள போகலாம். செவன் இயர்ஸ் அண்ட் அபவ் உள்ள கோல்ஸ்க்கு வந்து நீங்கள் தீமேட்டிக் ஆர் செக்டர் ஸ்பெசிஃபிக் ஃபண்ட்ஸ்குள்ள நீங்கள் போகலாங்க. ஸோ என்னென்ன கோலுக்கு என்னென்ன ப்ராடக்ட்டுங்கிறது நமக்கு தெரியணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ரிஸ்க் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். Second, assess your risk appetite. உங்களோட ரிஸ்க் அப்பிடைட் என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும். டிபெண்டிங் அப்பான் your age, உங்களோட ஃபினான்ஷியல் பேக்கப், உங்களோட கமிட்மெண்ட்டு, உங்களோட ஃபேமிலியோட கமிட்மெண்ட்டு, உங்களோட கோலுக்கு எவ்வளோ வருஷம் இருக்குது, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அக்கார்டிங்லி உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு ஏற்ற மாதிரி you have to choose the product. ஒருத்தருக்கு வந்து ஸ்மால் கேப் வந்து சூட் ஆகும், ஆனால் உங்களுக்கு வந்து இந்த ஸ்மால் கேப் சூட் ஆகாமல் போகலாம். Because உங்களோட டைம் ஹாரிசன் கம்மியாக இருக்கும், இல்லை உங்களோட ஃபினான்ஷியல் பேக்கப் வந்து பெரிய லெவல் இல்லைன்னா ஷார்ட் டேர்ம்ல லாசஸ் வரும்போது உங்களால் மேனேஜ் பண்ண முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். தேர்ட் ஈஸியஸ்ட் வே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் வித் எஸ்ஐபிஸ். SIP மூலமாக நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நீங்கள் அணுகும் போது, அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு ரிஸ்க் வரதுக்கான possibilities are very very less. But having said that, first two years நீங்கள் கரெக்ஷன் எதிர்பார்க்கணும். நீங்கள் எஸ்ஐபிலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் கூட ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் எனக்கு கரெக்ஷன் ஆகலாம். அந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் உள்ள வாங்க, so that you will not have any disappointments. கரெக்ஷனுங்கிறது ஒரு நல்ல விஷயம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். அது பர்டிகுலர்லி SIP இன்வெஸ்டர்ஸ் வந்து கடவுளை வேண்டிக்கணும்னு நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ்க்குள்ள எனக்கு எவ்வளோக்குள்ள இறங்குதோ அவ்வளோக்குள்ள I am going to gain more number of units, which in turn is going to give me fantastic returns over a point of time அப்படிங்கிறது அந்த புரிதலோடு நீங்கள் அப்ரோச் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வெல்த் கிரியேஷனை யாராலுமே ஸ்டாப் பண்ணவே முடியாதுங்க. சரி, இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம். அப்படி இருந்தும் லாஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, don't panic. First of all நம்ம என்ன பண்ணணும்னா, எதனால நம்மளோட ஃபண்ட்ஸ் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். யார் ஃபண்டை மேனேஜ் பண்ணுறாங்க, அந்த ஃபண்ட் மேனேஜர் குவிட் பண்ணிட்டாரா, இல்லை ஃபண்டோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுக்கணும். அங்கங்கே சில டியூனிங்ஸ் தேவைப்படும். அதை பண்ணிட்டீங்கன்னா it will be all right over a point of time. So you should not get panic even if the market goes down in the short run. Long டேர்மில் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து மார்க்கெட் ரிவைவ் ஆகிடும் and your funds will do well. Second நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, ரிவ்யூவிங்க. வருஷா வருஷம் கண்டிப்பாக நீங்கள் ரிவ்யூ பண்ணணும். ரிவ்யூ பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் கொண்டு போகவே கூடாது. இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் டைனமிக்காக மேனேஜ் பண்ணுற ஒரு product. It is not like a static investment product. உங்களோட இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி எடுத்தோம் அடுத்த பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அதே பாலிசியில் நம்ம ப்ரீமியம் கட்டணுங்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இதில் நிறைய factors will influence your asset creation. கவர்மெண்டோட பாலிசிஸ் மாறலாம், எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் மாறலாம், நம்ம எடுத்திருக்க ஃபண்ட்ல அந்த ஃபண்ட் மேனேஜர் அங்கேருந்து எக்ஸிட் ஆயிருக்கலாம், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி மாறி இருக்கலாம், உள்ளுக்குள்ள ஸ்டாக் செலெக்ஷன் மாறி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கும். உங்களோட பர்சனல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் மாறி இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். இதுக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ ரிவ்யூ பண்ணிட்டு, at least yearly once review பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து டியூனிங் பண்ணோம்னா டெஃபினட்டாக நம்மளால பெரிய வெல்த் கிரியேஷன் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக please start your mutual fund account immediately. Mutual ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் it is very very simple and most effective product. உங்களுக்கு தெரியாமே ஈஸியாக வந்து வெல்த் கிரியேஷன் பண்ணணும்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோவில் வந்தால் மட்டும்தான் உங்களால ஒரு பெரிய வெல்த் கிரியேஷன் பண்ண முடியுங்க. இது இல்லாமல் நம்ம நார்மலாக ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும் பண்ணோம்னா நம்மளோட cost of investment will go up and நம்மளோட டிசையர்ட் கோல்ஸை ரீச் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதனால இது வரைக்கும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலன்னா ஆர் உங்களோட ஃபேமிலியிலையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்லையோ யாராவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் நம்ம நாலேஜபிள் ஆக்கி அவங்களையும் நம்ம வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டராக மாற்றலாம். With that note, this is Mahesh from Future Wealth Investment signing off. We will catch up in another interesting video soon. Thank you so much. வாழ்க வளமுடன் and keep prospering.